அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம். உங்களுக்கு மத்தியில் நேற்றைய தினம் இதே போன்று மனிதனால் உருவாக்கப்பட்ட எத்தனையோ பல தொழில் புரட்சிகள், நவீன பல உற்பத்தி மிக்க சில கருவிகளை உருவாக்கிய இந்த மனிதன் அவனுடைய அறிவு தட்டு தடுமாறி நிற்கிற சில இடங்கள் என்று திருக்குரான் சிலவற்றை குறிப்பிடுகிறது. அப்படி இறைவனால் சவாலிடப்பட்டு இதுவரையிலும் யாராலும் முறியடிக்கப்படாத, இனியும் யாராலும் முறியடிக்கப்படாத பல்வேறு விதமான வாதங்கள் திருமறை குரான் விடுக்கிறது. மனிதர்கள் எவ்வளவு பெரிய அறிவினுடைய உச்சத்தை அடைந்தாலும் சரி, இதை தாண்டிய நிலையில் அவர்களால் சிந்திக்க முடியாது என்றுதான் அல்லாஹ் இவர்களை படைப்புகள் என்று சொல்லித் தருகிறான். ஹொலிக்கல் இன்சானு தஈஃபா, மனிதன் பலகீனமானவனாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அவன் ஆளுமை மிக்கவனாக அவன் அவனை கருதி கொண்டிருக்கிறான். நம்மளை தவிர இருக்கிற எல்லா ஜீவனையும் நம்ம கட்டுப்படுத்திட்டோம். நம்மை விட பலம் வாய்ந்த யானையும் சிங்கத்தையும் புலியையும் கட்டுப்படுத்தி விட்டோம். எனவே நாம் ஆளுமை மிக்க படைப்புன்னு அவன் நினைக்கிறான். அப்படி கிடையாது. அவன் அறிவு நுழையாத பல இடங்களும் இருக்கிறது என்பதை திருக்குரான் நமக்கு பல நேரங்களில் நினைவுபடுத்துகிறது. அப்படி இறைவனால் சொல்லித்தரப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு வசனம்தான் சூரா அல் ஹஜ் என்கிற 22வது அத்தியாயம் 73வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். இது அல்லாஹுவோடு இணை கடவுள்களாக பார்க்கப்பட்ட அந்த போலி தெய்வங்களுக்கு என்று விடுக்கப்பட்ட சவாலாக இருந்தாலும் ஒட்டுமொத்த படைப்புக்கும் சேர்த்து தான் அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் யாராவது அல்லாஹ்வுக்கு நிகரானவர்கள் என்று உங்களை நீங்கள் கருதி கொண்டால் இதை செஞ்சு காட்டுங்கிறான். இதை நீங்கள் செய்தால் நீங்களும் அல்லாஹ்வுக்கு நிகரானவர்கள், நீங்களும் இன்னொரு கடவுள் என்று கூட ஏற்றுக்கொள்ளலாம் என்ற அளவிற்கு அல்லாஹ் ஒரு வாதமாக, ஒரு மிக வலுவான ஒரு சவாலாக அந்த மனித குலத்திற்கு விடுக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, துரிப மஸலுன் ஃபஸ்தமிஉ லஹு, உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லப்படுகிறது, நீங்கள் கவனம் கூர்ந்து கேளுங்கள். ஒரு உதாரணம் சொல்றேன், நீ கேளுங்கிறான் அல்லாஹ். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்ற, இன்னல்லதீன ததஊன மின் தூனில்லா, அல்லாஹுவை விட்டுவிட்டு நீங்கள் யாரை அழைக்கிறீர்களோ, லை யஹ்லுகு துபாபன், அவர்கள் ஒரு ஈயை கூட படைக்க முடியாத, வலவு இஜ்தமஉ, நீங்கள் ஒட்டுமொத்த பேரும் ஒன்று திரண்டாலும் சரி, ஒவ்வொரு கடவுள் தனித்தனியால போக வேண்டாம், எல்லா கடவுளும் ஒன்று சேர்ந்துக்குங்க. இவர்கள் தான் வந்து மனித உயிர்களை படைக்கிறார்கள், இவர்கள் தான் வந்து மனிதர்களை உண்டாக்கினார்கள் அல்லது அழிக்கப் போகிறார்கள் என்று நீங்களாக உருவாக்கி கடவுளாக இருக்கலாம். அல்லது மனிதன் வளர்ச்சியினுடைய உச்சத்தில் இருந்து கொண்டு நான் தான் இன்னைக்கு கடவுள்னு சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறானே, நான் தான் வல்லரசு, என்கிட்ட எல்லா தொழில்நுட்பம் இருக்குது, நான் நினைச்ச எதையும் ஆட்டி படைப்பேன் அழிப்பேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறேல்ல, நீ எதையும் படைக்க வேண்டாம் அழிக்க வேண்டாம், ஒரு ஈயவாது படைப்பியா? தனியா படைக்க வேண்டாம். யாரையெல்லாம் வல்லரசுங்கிறியோ எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்க, யாரெல்லாம் மருத்துவர்கள் அறிவியல் விஞ்ஞானிகள் என்று சொல்கிறீர்களோ எல்லாரும் ஒண்ணு சேருங்க, ஒரு ஈயவாது உங்களால் படைக்க முடியுமா என்று கேட்டுவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஒய் யஸ்லுபுஹும் துவாபு ஷையன், அவர்களிடம் இருந்து ஈ ஏதாவது ஒன்றை பறித்துவிடு செல்லுமே ஆனால் லா யஸ்தன்கிதுஹு மின்ஹு, அந்த ஈயிடம் இருந்து அவர்களால் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அற்பமான பொருள், மனுஷன் ரொம்ப இழிவா பார்க்கிற ஒரு ஜீவன் என்பது ஈ தான். அதை விடலாம் வேற எதையும் நம்ம இழிவா பார்க்கல. அந்த ஈ கொசுங்கிற மாதிரியான பொருளை தான் இழிவாக பார்க்கிறோம். ஏன்னு கேட்டா அந்த ஈயால குறைஞ்சபட்சம் நமக்கு தீமையை கூட செய்ய முடியாது. கொசுவாவது ஒரு தீமை பண்ணிரும்ல, ஒரு கடிச்சிட்டு போயிடும், அந்த நோயை பரப்பி என்னமோ ஒண்ணு பண்ணிருது. அந்த கடிக்கிற வேலையை கூட ஈ பண்ணாது. அதை விட ரொம்ப அற்பமான ஒரு ஜீவன். உன்கிட்ட இருந்து என்னத்தை பறிச்சுட்டு போப்போ, தங்கத்தை எடுத்துட்டு போப்போதா? இல்ல. ஒரு பணங்காசு எதையும் எடுத்துட்டு போகுமா? கிடையாது. ஒரு அற்ப உணவு பொருள் இருந்து கொஞ்சம் போல அது அதுக்கான உணவாக எடுத்து செல்லும். அதையாவது நீ பிரித்து எடுக்க முடியுமா? ஒட்டுமொத்த பேரும் ஒண்ணு சேருங்க, கொண்டு போன தடுக்க வேண்டாம், கொண்டு போன திருப்பி எடுத்து மீட்டு கொண்டு வந்துரு பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், லஊஃப தாலிபு வல் மத்லூபு, தேடக்கூடியவனும் தேடப்படக்கூடியவனும் பலகீனமானவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதுல ஒரு மிகப்பெரிய அறிவியல் சான்றையும் சேர்த்து அல்லாஹ் சொல்கிறான். ஏனென்றால் ஈயை பொறுத்தவரை ஏனைய ஜீவனை போன்று வந்து சாப்பிட்டுட்டு போகாது. அது வாயிலிருந்து ஒரு வகையான வேதி பொருளை அந்த உணவுப் பொருள் மேல போடும். அதை போட்டு அதை ஒரு லிக்விட் பதத்துக்கு மாற்றும், திரவ பதத்திற்கு மாற்றி நம்ம பொருளை அது நம்ம பொருளா சாப்பிடாது, அது அதுக்குரிய பொருளா மாற்றி அதை உணவாக எடுத்துக்கொள்ளும். எந்த ஜீவன் எந்த உணவை சாப்பிட்டாலும் வயிற்றை அறுத்து பார்த்து அது என்ன சாப்பிட்டுச்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். மலமாவே மாறினாலும் கண்டுபிடிக்க முடியும். இந்த போஸ்ட்மார்ட்டத்துக்கு போனா பாடியில கடைசி என்ன பொருள் சாப்பிட்டது, அந்த சாப்பிட்ட பொருள் விஷம் என்ன இருந்துச்சு, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியும். இறந்து போய் பல நாட்கள் ஆன ஒரு பிரேதத்திடம் இருந்து கூட கண்டுபிடிக்க முடியும், இந்த உணவை தான் கடைசி சாப்பிட்டு இருக்கிறாரு, இதுதான் இவருக்கு பிரச்சனையை கொடுத்துச்சுன்னு சொல்ல முடிந்த அளவுக்கு மனிதனுக்கு இந்த ஈ விஷயத்தை சொல்ல முடியாது.
ஏனென்றால் அது ஓ உணவு எடுக்கல, ஓ உணவை வேற விதமாக மாற்றி அதற்குரிய உணவாக அது மாற்றிக்கொண்டது. எதை சாப்பிட்டுச்சுன்னு கூட கண்டுபிடிக்க முடியாது, ஓ உணவு என்று எதையும் பிரித்தெடுக்க முடியாது. அப்படிப்பட்ட அளவிற்கு அந்த ஜீவன் இருக்கிறது. உன்னால முடிஞ்சா உன்கிட்ட இருந்து எடுத்த உணவை நீ திருப்பி மீட்டு எடுத்துரு என்று இறைவன் மனித குலத்திற்கே ஒட்டுமொத்த படைப்பிற்கே ஒரு சவாலாக சொல்லி, இதுல உன் அறிவு தோத்துரும். இது ஈ விஷயத்துல மட்டும் இல்ல, எந்த ஜீவனையுமே உன்னால படைக்க முடியாது. நீ எதை செஞ்சுக்கலாம், படைக்கப்பட்ட ஒன்றை கட்டுப்படுத்திக்கலாம், படைக்கப்பட்ட ஒன்றை மாற்றிக்கொள்ளலாம், இப்படி பண்ணலாம். அந்த சிங்கம் காட்டுல இருக்குது, நான் கூண்டுல அடைச்சு என் பக்கத்துல வச்சுக்க போறேன்னு சொல்லு, அந்த சிங்கத்தை நான் பழக்கி எங்க வீட்டு நாய்க்குட்டி மாதிரி நான் வளர்க்க போறேன்னு சொல்லு, இதையெல்லாம் பண்ணலாமே தவிர சிங்கத்தை உருவாக்க முடியாது. சிங்கத்தை அழிக்க முடியுமே தவிர உருவாக்குறதுக்கு உனக்கு முடியாது. எந்த ஜீவனையும் உருவாக்க முடியாது என்பதை அல்லாஹ் ஒரு சவாலாக மனித குலத்திற்கு சொல்கிறான். அதே போன்று திருக்குரானில் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா ரூம் என்கிற 30வது அத்தியாயம் 40வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அல்லதி ஹலக்கக்கும், உங்களை படைத்தான், சும்ம ரஸக்கக்கும், உங்களுக்கு உணவளித்தான், சும்ம யுமீத்துக்கும், உங்களை மௌத்தாக்குகிறான், சும்ம யுஹீக்கும், உங்களை உயிர்ப்பிக்கிறான். நாலு விஷயம். உங்களை படைச்சான், உங்களுக்கு உணவளிக்கிறான், உங்களை மௌத்தாக்குறான், உங்களை உயிர்ப்பிக்கிறான். ஹல் மின் ஷுரக்காயிக்கும் யஃபாலு தாலிக்கும் மின் ஷையின், இதுல எதையாவது ஒன்னையாவது நீ வணங்குற கடவுள் செய்யுமான்னு அல்லாஹ் கேட்டுட்டு சொல்றான், சுபஹானஹு வ தஆலா அம்மா யுஷ்ரிகூன், நீங்கள் இணை கற்பிப்பதை விட்டும் அல்லாஹ் உயர்ந்தவன் பரிசுத்தமானவன் என்று பேசுகிறான். இந்த நாலு விஷயம் இருக்குது. படைச்சா, உணவளிக்கிறான், மௌத்தாக்குறான், அதே போன்று உயிர்ப்பிக்கிறான். நாலு காரியம் இருக்கு. ஒரு காரியத்தை செய்யட்டும் பாப்புங்கிறான். அப்ப நாம நினைக்கிற மாதிரியான உணவளித்தல் இல்லை. இல்லை நான் கொடுக்க தான் சரி, என் பிள்ளைகளுக்கு கொடுக்கலையே சோறு, நான் நினைச்ச ஒரு ஆளை கொல்ல முடியுமே அப்படின்னு அந்த ரெண்டு விஷயத்தை வாதம் பேசலாம். அந்த படைப்பை வாதம் கூட பேச முடியாது, மறுபடியும் உயிர்ப்பிக்கிற வாதம் கூட பேச முடியாது. இந்த ரெண்டு வாதம் பேசலாம். அப்ப வாதம் பேசுற மாதிரியான ஒரு காரியம் கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்ட்ட ஒரு மன்னர் வந்து பேசுகிறார். என்ன சொல்றாரு? நானும் படைப்பேன், நானும் உயிர்ப்பிப்பேன், மரணிக்க வைப்பேங்கிறார். நம்ம யதார்த்த பார்வையில உள்ள மரணத்தை குறிக்கல, யதார்த்த பார்வையில உள்ள உயிர்ப்பிக்கிறத பத்தி குறிக்கல, இதை அதை தாண்டிய கடந்த ஒரு நிகழ்வை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அப்ப இது உன்னால முடியுமான்னு கேட்கிறான். நான் உணவை நிறுத்திட்டேன்னா நீ உணவு உற்பத்தி பண்ணி பார்ப்போம், அதான் அதுக்கு அர்த்தம். நான் கொடுக்கிற உணவை எடுத்து நீ ஓம் பிள்ளைகள்ட்ட கொடுத்து நான் தான் உணவு கொடுத்தேன்னு சொல்லாது. நான் கொடுக்கிற தண்ணீரை எடுத்து நீ அந்த பிள்ளை உன்னுடைய சமுதாயத்துக்கு தண்ணியை கொடுத்து நான் தான் தண்ணியை கொடுத்தேன், உணவை கொடுத்தேன்னு சொல்லாது. நீயா உற்பத்தி பண்ணி உணவு கொடு பார்ப்போங்கிறான். உற்பத்தி பண்ணுவியா? உன்னால் முடியுமா? உன்னால அப்படி உற்பத்தி பண்ணி உணவு கொடுத்துட முடியுமா?
அப்ப என்ன, நீ பெரிய பெரிய தொழில்நுட்பத்தை நீ கண்டுபிடித்தாலும், ஆயுதங்களை கண்டுபிடித்தாலும், மனிதர்களுடைய வேலைகளை பழுக்களை குறைக்கிற பல நவீன கருவிகளை கண்டுபிடித்தாலும் உன் அறிவு முட்டி மோதி நிற்கக்கூடிய இடம் இந்த இடம் தான். இதுதான் உனக்கு காட்டுது நீ படைப்புங்கிறது. நீ பலகீனமான உன்னைக்கு ஒன்னுத்துக்கு லாய் கிடையாது, நீ ஒன்னுத்துக்கும் உபயோகம் கிடையாது என்பதை உணர்த்துகிற ஒரு இடமாக இறைவன் இதை சவாலாக எடுக்கிறான். இதை மனிதர்களை யாரும் தொடக்கூட முடியாது. இந்த மத்த மத்த சவால்லாம் இருக்குல்ல, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அதாவது குர்ஆனை உங்களால் அழிக்க முடியுமான்னு கேட்கிறான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நாம தான் இந்த குர்ஆனை உருவாக்கணும், நாம தான் இதை பாதுகாப்போம் நல்லா சொல்றான். இதை அழிக்க முற்படவாது செய்யலாம், அழிக்க முடியாது. அதுக்கு ஆசையாவது படலாம்ல, வாங்கப்பா எல்லாரும் சேர்ந்து நம்ம அழிச்சிருவோம், எல்லா குர்ஆனையும் அழிச்சிருவோம், உலகத்துல ஒரு குர்ஆன் விடாம ஆக்கிருவோம் அப்படின்னு முயற்சியாவது பண்ணலாம். முயற்சி தோல்வி விட்டுரும், முயற்சியாவது பண்ணலாம்ல. இதை உன்னால முயற்சி கூட பண்ண முடியாது. நான் என்ன நீ உணவு தர, நாங்க இனிமே சாப்பிடறதா இல்லை, நாங்களே புதுசா இனி உணவு உற்பத்தி பண்ண போறோம் என்று முயற்சியாவது பண்ணுவியா? அந்த முயற்சியின் விடிவு காலம் கடைசியா உன் மௌத்தை தான் அடைய வைக்குமே தவிர ஒரு காலத்திலும் உன்னுடைய சமுதாயத்திற்கு நலனை அது பயக்காது என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நெருங்க முடியாத சவாலுங்கிறோம். இந்த சவால் பக்கம் நெருங்கவே முடியாது. செஞ்சு பார்ப்போம்னா அது உனக்கு தோணுமா? அல்லாஹ் தானப்பா மூச்சு காத்து கொடுக்கறான், அவன் மூச்சு காத்து எனக்கு வேண்டாம், நானா ஒண்ணு காத்து தயாரிக்கிறேன், அல்லது எனக்கு மூச்சே விட மாட்டேன்னு மூக்கையும் வாயும் பொத்திட்டு உட்காரு பார்ப்போங்கிறான். அதனால அர்த்தம். அப்ப நான் உணவு கொடுக்கிறேன், நான் உயிர்ப்பிக்கிறேன், நான் மௌத்தாக்குறேன், நான் தான் உன்னை உண்டாக்குறேன், ஒரு காரியத்தையாவது நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் செய்யட்டும் பார்ப்போங்கிறான். அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா? நாள்ல ஒண்ணு செஞ்சுட்டா கூட அவன் கடவுள் ஏத்துக்கப்பாங்கிறான். நாள்ல ஒன்னே ஒண்ணு செய்யட்டும், அவனை கடவுள் ஏத்துக்கிட்டு போ, எவனும் செய்ய முடியாது, நெருங்க கூட முடியாத ஒரு காரியம் என்று ஒட்டுமொத்த மனித குலத்திற்கே உண்டான சவாலாக விடுக்கிறான். அதுல குறிப்பா உணவை பத்தி பேசுறானே, நீங்க அமெரிக்கான்னு ஒரு நாடு இருக்குது. உலகத்தினுடைய 190க்கும் அதிகமான நாடுகள் பார்த்து பயப்படுகிற இடத்துல அந்த நாட்டை அல்லாஹ் வச்சிருக்கிறான். உண்மைதான். அவன் எத்தனை ஆண்டுகளுக்கான தொழில்நுட்பம் இருக்குதுன்னா, இப்ப எண்ணெய் வளங்கள் உள்ள நாடெல்லாம் நான் தரமாட்டேன்னு சொல்லிட்டான். இங்க மொத்த பேரும் தரலன்னா போ, 100 வருஷத்துக்கு அவன் எண்ணெய் வளத்தை ரெடி பண்ணி வச்சுட்டான். அவன் எல்லாத்துலயுமே ஒரு புத்தி கூர்மையோடு செயல்படுவான். அவன் அவனே நினைச்சுக்குவான். தொலைநோக்கு பார்வை. ஆயுதங்களை எல்லாம் யாரும் தரமாட்டேன், உற்பத்தி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா கூட 100 ஆண்டுகளுக்கு தேவையான ஆயுதங்களை வச்சிருக்கிறான். வாகன வசதிகளை, தொழில்நுட்பத்தை வச்சிருக்கிறான். அவன் 100 வருஷத்துக்கு அப்புறம் உள்ள வாழ்க்கையை பத்தி அவன் யோசிக்கணும். இப்ப மற்ற நாடுக்கெல்லாம் சொல்றான் பொருளாதார தடை விதிச்சிருவான். இவன் பொருளாதார தடை விதிச்சா அடுத்த வருஷம் என்ன பண்ணு மற்ற நாடுக்கு தெரியாது. ஆனா வேற எந்த நாடு இவனை கைவிட்டாலும் 100 வருஷத்துக்கு எனக்கு பயம் இல்லம்மா. சரி, 100 வருஷத்துக்கு தேவையான உணவு இருக்குதா? அடுத்த வருஷத்துக்கு தேவையான உணவு கூட அவன்கிட்ட கிடையாது. உற்பத்தி பண்ணா மட்டும்தான் சோறு. நீ இந்த ஆயுதத்தை தயாரித்தாய், நீ பெட்ரோலை உருவாக்கி வச்சுக்கிட்ட, மற்ற மற்ற காரியத்தையெல்லாம் தங்கத்தையும் வெள்ளியும் வைரத்தையும் அதையெல்லாம் கொள்ளையடிச்சு உன் நாட்டை நீ உன்னை சுற்றி ஒரு பெரிய பாதுகாப்பு கவசத்தை போட்டுக்கிட்ட. ஆனால் எது தேவையோ அது மழை இறங்கினா மட்டும்தான் கிடைக்கும், நான் கொடுத்தாதான் கிடைக்குங்கிறோம். தொடர்ச்சியா சில ஆண்டுகள் மழை இல்லைன்னா அந்த நாடு நாசத்தை நோக்கி செல்லும். இதான் உண்மை. ஒரு சில ஆண்டு வேண்டாம், ஒரு ஆண்டு போதும். ஒரு ஆண்டு மழை உனக்கு வரவே இல்லை, மழை தரவே மாட்டேன்னு முடிவு எடுத்துட்டா அந்த நாடு முழுக்க முழுக்க என்ன ஆயிரும்? அழிவினுடைய. அப்ப இருக்கிற மிஷின் கன் எடுத்து சாப்பிடவா முடியும்? பெட்ரோல் எடுத்தா குடிக்க முடியும்? உனக்கு சோத்தை தேடி வந்தானே ஆகணும். அப்ப நீ வல்லரசு என்ற இடத்தை விட்டு ஆட்டோமேட்டிக்கா கீழே இறங்கிடுவே. இது அந்த நாட்டுக்குன்னு இல்லை, உலகத்துக்கே அல்லாஹ் கொடுக்கிற பாடம். அப்ப எல்லா விதமான தொழில்நுட்பத்தை கையில வச்சிருக்கிற அவனால ஒரு வருட உணவை கூட சேர்த்து வைக்க முடியாத நிலையில தான் அவனுடைய சூழ்நிலைகள், உலகத்தில் உள்ள எல்லா மக்களுடைய சூழ்நிலைகள் அமைந்திருக்கிறது என்பதை மனிதர்கள் நெருங்க முடியாத ஒரு சவாலாக இறைவன் இதை சொல்லி, நீ பலகீனமானவன், பலமானவன் நான் தான் என்பதை நோக்கி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைப்பு விடுக்கக்கூடிய வார்த்தைகளை இந்த வசனத்தின் வாயிலாக பார்க்க முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை வரக்கூடிய காலங்களில் நாம் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.